நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஓப்பன் ஆகி பத்து மாத காலத்தில் ஆகின பிறகுமே வந்து தமிழ் சினிமாவில் வந்து இது வரைக்கும் அதிக வசூல் பெற்ற ஐந்து திரைப்படத்தை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். முதல் ரீதியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐந்தாவது இடத்தை பிடிக்கிற திரைப்படம் பார்த்தீங்கன்னா thangalaan திரைப்படம் தாங்க. பா ரஞ்சித் இயக்கத்தில் விக்ரம், பார்வதி திருவோடு, மாளவிகா மோகனன், டேனியல் கால்டெக்ரோன் இவங்களுடைய நடிப்பில் வெளியான இந்த திரைப்படம் வந்து ஆகஸ்ட் மாதம் பதினஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வெளியாகுதுங்க. இந்த திரைப்படம் வந்து கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா நூறுல இருந்து நூற்றி ஐம்பது கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட அந்த திரைப்படம் வந்து கிட்டத்தட்ட வந்து நூறு கோடி ரூபா வசூல் பெற்றது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. அதிக எதிர்பார்ப்பில் வெளியான பா ரஞ்சித்தோட thangalaan திரைப்படம் வந்து கிட்டத்தட்ட நீங்கள் பட்ஜெட் ரீதியில் பார்த்தீங்கன்னா அது பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வந்து பிளாக் பஸ்டர் படமாக அனுப்பினாலுமே வந்து இந்த திரைப்படத்தோட பட்ஜெட் வந்து நூறு கோடிக்கு மேலே வந்து வசூல் சாதனை வந்து புரிஞ்சது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. அதாவது பட்ஜெட் ரீதியிலும் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனும் பார்க்கும்போது இந்த திரைப்படம் வந்து ஒரு லாஸ்ட் திரைப்படமாக இருந்தாலுமே வந்து இந்த ஆண்டு வெளியான படத்தில் வந்து அதிக வசூல் பெற்றதில் வந்து தமிழ் திரைப்படத்தில் வந்து ஐந்தாவது இடம் வந்து பிடிச்சிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. விமர்சன ரீதியாக வந்து நல்ல விமர்சனம் வந்து பெற்றாலுமே வந்து படம் வந்து ஒரு தோல்வி படமாக இருந்தாலுமே வந்து பிளாக் பஸ்டர் ஹிட் அடிச்சிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. ஜிவி பிரகாஷோட அருமையான இசையமைப்பில் தாங்க thangalaan திரைப்படம் வந்து உருவாயிருந்து. அடுத்தபடியாக வந்து இந்த காம்படிஷனில் வந்து நான்காவது இடம் பிடிக்கிற திரைப்படம் எது நீங்கள் பார்த்தீங்கன்னா maharaja திரைப்படம் தாங்க நம்ம சொல்லி ஆகணும். நித்திலன் சுவாமிநாதனுடைய இயக்கத்தில் உருவான maharaja திரைப்படம் வந்து ஜூன் மாதம் பதினான்காம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வந்து திரையரங்கு முழுவதும் வந்து வெளியாயிருந்துங்க. இந்த திரைப்படம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இருபது கோடி பட்ஜெட்டில் எடுக்கிற அந்த திரைப்படம் வந்து கிட்டத்தட்ட வந்து நூற்றி பத்து கோடி ரூபாய் வந்து வசூல் சாதனை புரிஞ்சது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. விஜய் சேதுபதி, அனுராக் காஷ்யப், மம்தா மோகன்தாஸ், நடராஜன் சுப்பிரமணியன் இவங்களுடைய அருமையான நடிப்பில் உருவான திரைப்படம் தாங்க maharaja திரைப்படம். சிறிய பட்ஜெட்டில் சைலண்டாக வந்த இந்த திரைப்படம் வந்து அதிக வரவேற்பு பெற்றிருந்தாங்க நம்ம சொல்லி ஆகணும். பி அஜனீஸ் லோக்நாத் வந்து இந்த திரைப்படத்துக்கு வந்து இசையமைச்சு வந்து போட்டிருந்தாருங்க. அருமையான இசையமைப்பில் உருவான இந்த திரைப்படத்துக்கு வந்து கதைத்தளம், அவருடைய நடிப்பு, அதுவும் இல்லாமல் உண்டியல் அப்படின்னு சொல்கிற ஒரு கான்செப்டில் வந்து ஒரு அருமையான ஒரு கான்செப்டில் உருவாக்கின இந்த திரைப்படத்துக்கு வந்து மக்கள் ரீதியில் வந்து அமோக ஒரு வரவேற்பு பெற்ற திரைப்படமாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆண்டு அமைஞ்சிருக்குதாங்க நம்ம சொல்லி ஆகணும். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா நான்காவது இடம் பிடிக்கிற maharaja திரைப்படம் வந்து நூற்றி பத்து கோடி ரூபாய்க்கு ஓடினாலுமே வந்து இந்த திரைப்படம் வந்து இருபது கோடி ரூபாய்க்கு வந்து வசூல் சா இருபது கோடி ரூபாய்க்கு எடுக்கப்பட்டு நூற்றி பத்து கோடி ரூபாய்க்கு வசூல் சாதனை புரிஞ்சு இந்த திரைப்படம் வந்து ஒரு மாபெரும் ஒரு ஹிட் திரைப்படமாக அமைஞ்சிருக்குங்க. அடுத்தபடியாக வந்து மூன்றாவது இடம் பிடிக்கிற திரைப்படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பிரம்மாண்ட எதிர்பார்ப்பில் வெளியான எஸ் சங்கர் இயக்கத்தில் உருவான Indian two திரைப்படத்தை தாங்க நம்ம சொல்லி ஆகணும். சுபாஸ்கரன் அல்லிராஜா இயக்கத்தில் வந்து லைக்கா ப்ரொடக்ஷன் வந்து திரைப்படத்தை வந்து தயாரிக்க கமல்ஹாசன், சித்தார்த், எஸ் ஜே சூர்யா, பிரியா பவானி சங்கர், ராகுல் பிரீத் சிங் இவங்களோட நடிப்பில் உருவான இந்த திரைப்படம் வந்து ஜூலை மாதம் பன்னெண்டாம் தேதி வந்து திரையரங்கு முழுவதும் வந்து வெளியாயிருதுங்க.
இந்த திரைப்படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இருநூற்றி ஐம்பது கோடியிலேருந்து தொடங்கி முந்நூறு கோடி ரூபாய்க்கு இந்த திரைப்படம் வந்து அவங்களை வந்து உருவாயிருக்காங்க. அவங்க வந்து அதாவது பட்ஜெட் பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி ஐம்பத்தி ஒரு கோடி தாங்க பெற்றிருக்குன்னு சொல்லணும். இந்த திரைப்படம் வந்து விமர்சன ரீதியாகவும் ஒரு ஃப்ளாப் திரைப்படமாக அமைஞ்சு, அது மட்டும் நம்ம பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் ரீதியாக வந்து ஒரு ஃப்ளாப் திரைப்படமாக அமைஞ்சது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. ஐந்து வருட இடைவெளியில் எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுலேருந்தே ஸ்டார்ட் பண்ண தொடங்கி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஸ்டார்ட் பண்ண தொடங்கி இந்த திரைப்படம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வெளியாகி அதிக எதிர்பார்ப்பில் வெளியான Indian2 திரைப்படம் வந்து மக்கள் ரீதியில் வந்து ஒரு ஏமாற்றத்தை கொடுத்திருந்தாங்க சொல்லணும். இது படக்குழுவினருக்கு வந்து ஒரு ஏமாற்றத்தை தந்த திரைப்படம் சொன்னீங்கன்னா அது Indian2 திரைப்படம் தாங்க நம்ம சொல்லி ஆகணும். அடுத்தபடியாக வந்து அதிக வசூல் பெற்ற திரைப்படத்தில் வந்து ரெண்டாவது இடம் பிடிக்கிற திரைப்படம் பார்த்தீங்கன்னா Raayan திரைப்படம் தாங்க. தனுஷை இயக்கி தனுஷை நடிச்சிருந்த அவருடைய ஐம்பதாவது திரைப்படமான Raayan திரைப்படம் தாங்க நம்ம சொல்லியாகணும். தனுஷ், சந்தீப் கிஷன், காளிதாஸ் ஜெயராம், துஷாரா விஜயன், எஸ் ஜே சூர்யா, பிரகாஷ்ராஜ், செல்வராகவன், அபர்ணா பாலமுரளி, வரலட்சுமி சரத்குமார், சரவணன், திவ்யன் பிள்ளை, திலீபன் இவங்களுடைய நடிப்பில் ஏஆர் ரஹ்மானோட அருமையான இசையமைப்பில் ஜூலை இருபத்தாறாம் தேதி இந்த திரைப்படம் வந்து முழுவதும் திரையரங்கம் முழுவதும் வெளியாயிருந்துங்க. இந்த திரைப்படம் வந்து நூறு கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் வந்து கிட்டத்தட்ட நூற்றி அறுபது கோடி ரூபாய்க்கு வந்து வசூல் சாதனை புரிஞ்சது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. வசூலில் பட்டைய கிளப்புனா Raayan திரைப்படம் வந்து விமர்சன ரீதியாக வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா விமர்சன ரீதியாக வந்து நல்ல விமர்சனம் வந்தாங்க அந்த திரைப்படம் வந்து பெற்று தந்தேன்னு சொல்லணும். திரைப்படம் வந்து பெரிய பிரம்மாண்டம் வந்து இல்லாமல் இருந்தாலுமே வந்து திரைப்படம் வந்து ஒரு ஆவரேஜ் ரீதியான ஒரு கலவையான விமர்சனம் வந்து பெற்று தந்தது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. மொத்தத்தில் வந்து Raayan திரைப்படம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் வந்து ரெண்டாவது இடம் பிடிச்சிருக்குங்க தற்போதைக்கு வரைக்கும். அடுத்தபடியாக வந்து இந்த ஆண்டு வெளியான திரைப்படத்தில் வந்து அதிக வசூல் பெற்ற முதல் திரைப்படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சதாங்க, நம்ம அண்ணா நடிப்பில் வெளியான the greatest of all time அப்படி சொல்கிற GOAT திரைப்படம் தாங்க முதலிடம் பிடிச்சிருக்கு. வெங்கட் பிரபுவோட அருமையான இயக்கத்தில் விஜய், பிரபுதேவா, பிரசாந்த், அஜ்மல் அமீர், மோகன், ஸ்னேகா இவங்களுடைய முன்னணி நடிப்பில் யுவன் சங்கர் ராஜாவோட அருமையான இசையமைப்பில் ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் நிறுவனம் இந்த திரைப்படம் வந்து தயாரிக்க செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி இந்த திரைப்படம் வந்து வெளியாயிருந்துங்க. கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் வந்து முந்நூற்றி ஐம்பதுலேருந்து தொடங்கி நானூறு கோடி பட்ஜெட்டில் இந்த படம் வந்து உருவாயிருந்துங்க. இந்த திரைப்படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா நானூற்றி அறுபது கோடி ரூபா வந்து இந்த தற்போதைக்கு வரைக்கும் இந்த திரைப்படம் வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் பெற்றிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. GOAT திரைப்படம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பிளாக் பஸ்டர் திரைப்படமாக இருந்து அது வந்து உங்களுக்கு பட்ஜெட் ரீதியில் வந்து அதிக வசூல் பெற்றாலுமே வந்து இந்த திரைப்படத்துக்கு வந்து விமர்சன ரீதியாக வந்து பெரிய விமர்சனம் வந்து கிடைக்கப்படுறதாங்க நம்ம சொல்லி ஆகணும். விமர்சனம் வந்து நல்ல விமர்சனங்கள் வந்து பெற்றிருந்தனா விஜயோட திரைப்படம் வந்து அறுநூறு கோடிக்கு மேலே வந்து வசூல் சாதனை புரிவது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. நம்ம இப்போ பார்த்த இந்த ஐந்து திரைப்படங்கள் தாங்க இந்த ஆண்டு வெளியான இருநூறு திரைப்படத்தில் வந்து அதிக வசூல் பெற்ற திரைப்படமாக வந்து கருதப்படுது. Thangalaan, Maharaja, Indian, Raayan, GOAT திரைப்படம் தாங்க இந்த ஆண்டு வந்து அதிக வசூல் பெற்ற தமிழ் திரைப்படம்னு சொல்லிட்டு கருதப்பட்டிருக்காங்க. இதில் ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட்டில் வந்து தெரிவிச்சுக்கோங்க.